வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் ரொம்பவும் பொறுப்பான ஒரு அப்பாவா annamalai ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் R சுந்தர்ராஜன் அவர்கள். R சுந்தர்ராஜன் அவர்கள் இப்போது தன்னோட அறுபதாவது திருமண தினத்தை கொண்டாடியிருக்காரு. அந்த புகைப்படங்களையும் இப்போது ஷேர் பண்ணியிருக்காரு. R சுந்தர்ராஜன் அவங்களோட மகன்கள், மருமகள்கள் இப்படி ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே சேர்ந்து இந்த அறுபதாவது திருமண நாளை கொண்டாடியிருக்காங்க. R சுந்தர்ராஜன் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இதே போல் siragadikka aasai சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற பிரியா அவங்களுக்கும் இப்போது ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் பிறந்த நாளை கொண்டாடியிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களோட மனப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். siragadikka aasai serial T R P rating இப்போது வெளியே இருக்குது. கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி எண்பத்தொன்று டிஆர்பி ரேட்டிங் பெற்று விஜய் டிவிலே நம்பர் ஒன் சீரியலாக தொடர்ந்து இடம் பிடிச்சிட்டு வருது. siragadikka aasai டீமுக்கும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.